அக்கா வெளியே போயிட்டாங்களா இப்போ இவன் உள்ள இருக்காங்கல்ல கொஞ்சம் சுய பெருமை அவர் வந்து பேசி கலவரம் ஆயிருது அடிக்க அதாவது மேல ஏறி சேரை உடச்சு அடிக்க பயிரான் அடிக்கிறாங்க கலவரம் ஆகுது சேரை உடச்சு அடிக்க பயிரான் நான் ஒரு ஆளு நான் ஒரு ஆளு இவன் ஒரே ஆளு என்ன பண்ணா தெரியுமா நான் ஒரு ஆளு மொத்த வரை நின்று பேசுனேன் பேசுனேன் பேசுனியா இல்ல ஊதுனியா பலூனு அப்படிதான் பேசியிருக்காங்க ஆளு ஒத்தாள் நின்று அத்தனை பேருக்கிட்ட சண்டெல்லாம் போடல பேசியிருக்கான் பலூன் எடுத்து ஊதி இருக்கான் ஊதி கோயில கட்டி கொடுத்துருக்கான் விளாடுங்க ஜாலியாக நல்லா முடிச்சேன் கோயிலை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சமாதானப்படுத்த நடிச்சிக்கவே முடியாது நல்ல ஊதுவான் பலூனை நான் கட்சியிலிருந்து நிற்க போகிறேன் பதினொன்றரை மணிக்கு கால் பண்ணியிருக்காரு பதினொன்று முப்பத்தஞ்சிக்கு அறிக்க வருது கட்சியிலேருந்து நிற்க முடியும் சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அறிக்க கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க ஆள் அழுதான் புறான் கதர்னா தெருவா போய் நாலு பேரை புடிச்சு ஊதுனா பலூன்